அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு ஆரோக்கியம் நிறைந்த சத்துமிக்க கருப்புளுந்து சாதம் எப்படி பண்ணலாங்கிறத பார்க்கலாம். அதுவும் ரொம்ப ஈஸி மெத்தடில் இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன், வாங்க பார்க்கலாம். குக்கரில் 1 டீஸ்பூன் அளவு ஆயில் சேர்த்தி அதில் உடைத்த கருப்பு உளுந்து 1/4 கப் சேர்த்தி நல்லா ப்ரௌன் கலரில் வர அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. வறுத்த உளுந்தம் பருப்புகளோட 1 கப் அளவுக்கு அரிசியை சேர்த்தி 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி தனியாக எடுத்து வச்சுக்கலாம். 1 கப் ரைஸ்க்கு 1/4 கப் உளுந்து, அதுதான் ரேஷியோ. குக்கரில் 4 டீஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்தி ஆயில் நல்லா சூடானதும் சிறிதளவு வெந்தயம், கூட 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம். ஜீரகம் நல்லா பொரிஞ்ச பின்னாடி 2 சிறிய அளவு வரமிளகா, ஒரு பச்சை மிளகா 2ஆக கீறி சேர்த்திக்கலாம். இது கூட 5லேருந்து 6 முழு அளவு பூண்டு, ஒரு கையளவுக்கு கருவேப்பிலை, இதெல்லாம் சேர்ந்து ஒரு தடவை நல்லா வதக்கி எடுத்துக்கலாங்க. அடுத்ததாக 1/4 மூடி அளவில் தேங்காய் பால் எடுத்து கூட தண்ணி சேர்த்திருக்கிறேன். மொத்தம் 1 கப் அரிசிக்கு 4 கப் அளவுக்கு தேங்காய் பால் சேர்த்திருக்கிறேன். இதுக்கு நீங்கள் ஆப்ஷனலாக வெறும் தண்ணி கூட சேர்த்திக்கலாம். இது கூடவே நம்ம ஊற வச்ச அரிசி, உளுந்தம்பருப்பு, தேவையான அளவு உப்பு சேர்த்தி நல்லா கலந்து விட்டுட்டு குக்கர் க்ளோஸ் பண்ணி வெயிட் போட்டு ஸ்லோ ஃப்ளேமில் 4 விசில் வச்சு எடுத்தோம் அப்படின்னா சுவையான கருப்புளுந்து சாதம் தயாராகிடுங்க. விசில் நல்லா அடங்கின பின்னாடி ஓப்பன் பண்ணி பார்த்தா சாதம் சூப்பராக வெந்திருக்கு. நாம் சேர்த்த தேங்காய் பால் கருப்புளுந்து வாசம் நல்லா கமகமன்னு வருதுங்க. சாதம் ரொம்ப நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும். இதோட சுவை ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். வாரத்துக்கு ஒரு முறையாவது நம்ம இந்த ரைஸ் எடுத்துக்கிறது உடம்புக்கு ரொம்ப நல்லது. குறிப்பாக கருப்புளுந்தில் அதிகப்படியான கால்சியம் சத்துக்கள் நிறைஞ்சிருக்கிறதுனால வளரும் குழந்தைகள், பெண்கள் அதிக அளவில் எடுத்துக்கிறது உடல் ஆரோக்கியத்துக்கு ரொம்பவே நல்லது. சிம்பிளாக பப்படம், தேங்காய் துவையல், எள்ளு துவையல், அது மட்டும் இல்லாமல் சிக்கன் சுக்கா, மட்டன் சுக்காவோட வச்சு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த டிஷ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா சுகாஸ் குக்கிங் சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க, ஒரு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆரோக்கியமான வாழ்க்கை ஆரோக்கியமான உணவில் மட்டுமே.